Serial actor Prem மற்றும் அவங்களோட ஒய்ஃப் swasika இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரியை கொண்டாடுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி அவங்களோட மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே லவ்லியாக இருந்தது பார்க்கும்போது. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்யூட்டான ஜோடி நம்ம வந்து நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருக்கோம். swasika வந்து சூப்பரான ஆக்ட்ரஸ். அவங்க வந்து நிறைய சீரியலில் வந்து நடிச்சிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா lubber bandhu மூவியில் வந்து தினேஷ் ஒய்ஃபை வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ரெகனைஸ் பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு அந்த மூவியில் பார்க்கும்போது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஆக்டிங் ஸ்கில்ஸ் அவங்களுக்கு இருக்குது. பிரேமே நிறைய டைம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி தான் இப்பயும் இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா அட்மையர் ஆகி பார்ப்பேன். ஏன்னா அவங்களோட ஆக்டிங் ஸ்கில் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் ஸ்வசிகாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து சீரியலில் மனம் போலே மாங்கல்யம்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ரிலீஸ் ஆன இந்த சீரியல் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெளியே போகிறது, மூவிஸ்க்கு போகிறது, இது மாதிரி ஃபுட் சேர்ந்து சாப்பிட்றதுன்னு எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்களோட பாண்டிங்கும் அதிகமாகி லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அவங்களோட மேரேஜ் ஆகி இப்போ ஒன் இயர் ஆயிருக்குன்றதை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து கரண்ட்டாக நீ நான் காதல் விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வருதுல, ஸோ இந்த சீரியலில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. swasika வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கரண்ட்டாக என்ன மூவியில் இருக்காங்கன்ற அப்டேட்ஸ்லாம் நமக்கு தெரியல. ஸோ இந்த க்யூட்டான ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிரேமோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்குமா, இல்லை லப்பர் பந்தில் ஸ்வசிக்கோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.